தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றாத திமுக அரசை கண்டித்து சென்னை எழும்பூரில் பகுதிநேர ஆசிரியர்கள் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இதுகுறித்தான மேலும் விவரங்களை கொடுப்பதற்காக செய்தியாளர் ஜெயலானி நேரலையில் இணைகிறார். அவரிடம் பேசலாம். வணக்கம் ஜெயலானி, தற்போது போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடிய பகுதிநேர ஆசிரியர்களின் கோரிக்கைகள் என்னவாக இருக்கிறது? கள விவரங்களை வழங்கலாம்.
தமிழகம் முழுவதிலும் இருந்து 1000த்திற்கும் மேற்பட்ட பகுதி நேர ஆசிரியர்கள் தங்களை பணி நிரந்தரம் செய்ய கோரி அந்த கோரிக்கையை முன்னிறுத்தி தற்போது சென்னை ராஜரத்னம் மைதானம் அருகே போராட்டத்தில், அதாவது உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். குறிப்பாக திமுக அரசு கடந்த தேர்தலின் போது வாக்குறுதியாக 181 பகுதி நேர ஆசிரியர்களை பணி நிரந்தரம் செய்வதாக வாக்குறுதி அளித்திருந்தார்கள். ஆனால் தற்போது வாக்குறுதி அளித்து 3.5 ஆண்டுகள் கடந்தும் கூட தற்போது வரை அவர்களது கோரிக்கை நிறைவேற்றுவதற்கான எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கப்படாத காரணத்தினால் இந்த 3 ஆண்டுகளில் ஏற்கனவே பகுதி நேர ஆசிரியர்கள் பல கட்ட போராட்டங்களை முன்னெடுத்திருந்தார்கள். ஆனால் தற்போது வரை அவர்களது கோரிக்கையை நிறைவேற்றுவது தொடர்பாக எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கப்படாத காரணத்தினால் தற்போது தமிழகம் முழுவதிலும் இருந்து 1000த்திற்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள் தற்போது உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். இந்த உண்ணாவிரத போராட்டத்தில் தமிழகம் முழுவதிலும் இருந்து பணியாற்றக்கூடிய பகுதி நேர ஆசிரியர்கள் நேரடியாக வருகை தந்து இந்த உண்ணாவிரத போராட்டத்தில் கலந்து கொண்டிருக்கிறார்கள். தற்போது நாம் நேரடியாகவே அந்த காட்சியை நமது ஒளிப்பதிவாளர் பழனி நேரடியாகவே காட்சிப்படுத்துவார். அதனை பார்த்தால் தெரியும். சுமார் தமிழகம் முழுவதிலும் இருந்து 1000த்திற்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள் தற்போது போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். அந்த காட்சிகளை நம்மால் பார்க்க முடிகிறது. இவர்களது கோரிக்கை என்பது திமுக அரசு தேர்தல் வாக்குறுதியில் அளித்த அந்த கோரிக்கையை நிறைவேற்ற வேண்டும். அதாவது கடந்த 13 ஆண்டுகளுக்கு மேலாக பணியாற்றக்கூடிய அந்த பகுதி நேர ஆசிரியர்களை நிரந்தரப்படுத்த வேண்டும் என்பதே அவர்களது பிரதான கோரிக்கையாக இருக்கிறது. ஆனால் அந்த கோரிக்கையை நிறைவேற்றுவது தொடர்பாக தமிழக அரசு இதுவரை எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை. தேர்தல் வாக்குறுதியில் கொடுத்த அந்த வாக்குறுதியை கூட நிறைவேற்றுவதற்கான நடவடிக்கை எடுக்கவில்லை என்பதே அவர்களது குற்றச்சாட்டாக இருக்கிறது. தற்போது இந்த ஆசிரியர்கள் சிலர் நம்மிடம் இருக்கிறார்கள். அவரிடம் நேரடியாகவே கேட்கலாம். அம்மா சொல்லுங்கம்மா, எவ்வளவு நாளா நீங்க போராட்டத்தில் ஈடுபட்டு இருக்கீங்க? திமுக அரசு தேர்தல் வாக்குறுதியில என்ன கொடுத்தாங்க உங்களுக்கு?
13 வருஷமா நாங்க பகுதி நேர ஆசிரியர்களா இருக்கோம். நாங்க ஆட்சிக்கு வந்த உடனே நாங்க உங்களை பகுதி நேரத்துல இருந்து நீக்கி முழு நேரம் பணி நிரந்தரம் செய்யப்படுவோம், பணி நிரந்தரம் செய்வோம் அப்படின்னு தேர்தல் வாக்குறுதி 181ல சொன்னாங்க. இன்னைக்கு வரைக்கும் அதை நிறைவேற்றல தமிழக அரசு. நாங்களும் பல கட்ட போராட்டம் நடத்திக்கிட்டோம். அதுல எங்களுக்கு எந்த முழுமை இல்லாம அமைச்சரோ அரசு அதிகாரிகளோ எங்களை அலக்களிக்கத்தான் செய்யறாங்களே தவிர எங்க பணி நிரந்தரத்துக்கு இன்னைக்கு வரைக்கும் ஒரு ஸ்டெப் கூட எடுத்து வைக்கல. அதனால நாங்க இன்னமும் தொடர்ந்து உண்ணாவிரத போராட்டம் நடத்துவோம். எங்களுக்கு பணி நிரந்தரம் கிடைக்கிறது வரைக்கும் நாங்க போராடிக்கிட்டு தான் இருப்போம். எங்க வாழ்வு சாவா என்ற போராட்ட முடிவுல இருக்கோம். அதனால இந்த தமிழக அரசு இந்த 181 கோரிக்கையை பணி நிரந்தரத்தை கண்டிப்பா நிறைவேற்றணும்னு கேட்டுக்கிறோம்.
தொடர்ந்து நீங்க ஏற்கனவே கடந்த வருடம் வந்து டிபிஐல வந்து 8 நாள் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டு இருந்தீங்க. இப்ப இன்னைய தினம் ஒரு நாள் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டு இருக்கீங்க. தொடர்ந்து அரசு தரப்புல என்னதான் சொல்றாங்க, நடவடிக்கை எடுக்கிறாங்க, என்ன சொல்றாங்க இப்போ?
நாங்கள் இந்த ஆட்சிக்கு வந்தால் கண்டிப்பாக பகுதி நேர ஆசிரியர்கள் நிரந்தரப்படுத்துவார்கள் என்று தளபதி அவர்கள் சொன்னதை நாங்க இன்னைக்கு 181 அப்படிங்கிற ஒரு இதை நிறைவேற்ற சொல்லி நாங்க கேட்கிறோம். இன்னும் பண்ணல, பண்ணாதனாலதான் நாங்க கேட்கிறோம். இதே கல்வி அமைச்சர் அன்பில் மகேஷ் சொன்னாரு, படிப்படியாக செய்யறோம்னு சொன்னாரு, படிப்படியாக செய்யறேன்னு சொன்னாரு. பட் ஆனா இன்ன வரையும் செய்யல. இதே அமைச்சர் அன்பில் மகேஷ் வந்து என்ன சொல்றாருன்னா, கல்வித்துறை அமைச்சர், பள்ளியில் பயிலும் மாணவர்கள், அரசு பள்ளியில் படிக்கும் மாணவர்கள் வறுமையின் அடையாளம் அல்ல, பெருமையின் அடையாளம் அப்படின்னு சொல்றாரு. அதே அரசு பள்ளியில் வேலை பார்க்கும் பகுதி நேர ஆசிரியர்கள் வறுமையின் அடையாளமாக திகழ்கிறோம். அதை பெருமையின் அடையாளமாக 181 கோரிக்கையை நிறைவேற்றி தரும்படி அரசிடம், தளபதியிடம், பள்ளிக்கல்வி அமைச்சரிடமும் கேட்டுக்கொள்கின்றோம்.
அதாவது இவர்களது கோரிக்கை என்பது திமுக அரசு தேர்தல் வாக்குறுதியில் அளித்த 181 படி தங்களை பகுதி நேர ஆசிரியர்களாக இருக்கிற தங்களை பணி நிரந்தரம் செய்யப்பட வேண்டும். அதாவது தேர்தலின் போது தங்களுக்கு வாக்குறுதியாக அளித்தீர்கள், அதனை நிறைவேற்ற கோரிதான் தாங்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறோம். ஏற்கனவே கடந்த ஆண்டுகளில் போராட்டத்தை முன்னெடுத்தோம், தற்போதும் நாங்கள் போராட்டத்தை முன்னெடுத்து வருகிறோம். எங்களது கோரிக்கை நிறைவேறும் வரை எங்களது போராட்டம் என்பது தீவிரமடையும். இன்று மாலைக்குள்ளாக அரசு அதிகாரிகள் தங்களை அழைத்து பேச்சுவார்த்தை நடத்தி தங்களது கோரிக்கை நிறைவேற்றுவதற்கான நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும். அப்படி இல்லை எனில் இந்த போராட்டம் அடுத்த கட்டத்தை நோக்கி நகரும் என்பது போன்று தற்போது பகுதி நேர ஆசிரியர் சங்கங்கள் சார்பில் தெரிவிக்கப்படுகிறது.
களத்திலிருந்து விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி ஜெயலானி.